டெய்லி இங்கே தான் சாப்பிட வரோம். இங்கே எல்லாமே நல்லா இருக்கும். இங்கே விலையும் கம்மியாக இருக்கும். எங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான ரேட்டு இதுதான்.
மற்ற கடைகளை விட வெளியே போய் சாப்பிட்றத விட இங்கே வந்து ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்கும், டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ரெகுலர் கஸ்டமர் தான்.
ரோட்டு கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெஸ்டாரண்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணும்.
வாரம் வாரம் இங்கே வருவேன். நல்லா இருக்கும். பரோட்டா நல்லா இருக்கும், கொத்து நல்லா இருக்கும். இவங்க கொடுக்குற சிக்கன் கிரேவி நல்லா இருக்கும்.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்க வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேளச்சேரியில இருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஷாப் வந்து நம்ம ஒரு 1 மந்த் ஒரு ஒன்றரை மாசம் முன்னாடி நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து ஆஃப்டர்நூன் வந்து நம்ம லஞ்ச் பண்ணியிருந்தோம், மதுரை அக்கா கடைன்னு சொல்லிட்டு. லஞ்ச் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம அதனாலே அந்த கவர் பண்ணியிருந்தோம் அந்த வீடியோ. அந்த டேஸ்ட் வைஸ் தான் சொல்றேன், டேஸ்ட் வைஸ் அவ்வளோ சூப்பராக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இவங்க நைட்லேயே வந்து பண்றதா சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம அப்புறமா வந்து எடுக்கலாம்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம். நைட்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கறி தோசை, பரோட்டா அது சொல்லி நார்மலா எல்லா கிடைக்கிற மாதிரி எல்லா இடத்துக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. சைடிஷ்ல பார்த்தீங்கன்னா சிக்கனு, போட்டி, எறா இருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு 2-3 டிஷ்ஷஸ் நான் வரும்போது எல்லாமே காலி ஆயிடுச்சு. சிக்கனும் போட்டி மட்டும் தான் இப்போதைக்கு இருக்கு. ஈரல் இருக்குமா. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா முட்டை தோசை, கல் தோசைன்னு சொல்லி நிறைய இருக்கு. இங்க இன்னொரு ஸ்பெஷல் எல்லாருமே இங்க ட்ரை பண்ணது பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கிடைக்கிற அந்த கெட்டி சட்னிங்க. அந்த தேங்காய் சட்னி தான் நினைக்கிறேன். தேங்காய் சட்னியா புதினா சட்னியா தெரியல ஆக்சுவலா. அது அந்த கெட்டி சட்னி எப்பவுமே நம்ம ஒரு நார்மலா ஒரு கடைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், சட்னி வந்து அவ்வளோ தண்ணியா இருக்கும். இந்த கெட்டி சட்னிங்க பரோட்டாக்கு அந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டாங்க. நீங்க வீடியோல பாருங்க, பரோட்டாக்கு அந்த சட்னி வச்சு ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலா ஒரு மதுரை ஸ்டைல் அந்த டேஸ்ட் வந்து கொடுக்குறதா இருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம இந்த கடை எடுக்கணும்னு சொல்லி ரொம்ப நினைச்சிட்டு இருந்தோம். பட் இன்னைக்கு தான் வந்திருக்கோம். போயிட்டு நைட்டு கடையில என்னென்ன கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க சொல்லி நம்ம கணக்கு டேட்ல இருக்கிறது எல்லாம் வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கடை பேர் வந்து Madurai Akka Kadai.
எவ்வளவு வருஷம் பண்றீங்க?
நம்ம இந்த தொழில ஒரு 25 வருஷம் அனுபவம் உண்டு.
எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணீங்க?
புரியல.
எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
இல்லை, நம்ம ஏற்கனவே ஹோட்டல் வச்சிருந்தோம். ஒரு 4-5 ஹோட்டல் இந்த ஏரியாவில் வச்சிருந்தோம் சுற்றி. அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஹோட்டல் போனா ஹோட்டல் வச்சிருந்தோம். போனா ஹோட்டல் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த போனா ஹோட்டல் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. இந்த பாலம் திரும்புற இடத்துல தான் நம்ம கடை இருந்தது. இந்த பாலம் கட்டுறதுக்காக நம்ம கடை எடுத்துட்டாங்க. அது எடுத்ததுனால சரி ஒரு 3 வருஷம் பிரேக்கு, சும்மா வீட்டில் இருந்தோம். சரி சும்மா வீட்டில் இருந்தால் யார் காசு கொடுப்பா? அதனால வந்து சரி ஒரு வண்டி கடை போட்டு பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது. அது ஆரம்பிச்சு ஒரு 2 வருஷம் ஆச்சு. நல்லா போயிட்டு இருக்கு.
என்னென்ன கொடுக்குறீங்க?
உங்களுக்கு இப்போ ஈவினிங்ல பார்த்தீங்கன்னா மதியமே மீல்ஸ் எல்லாம் உண்டு. இப்போ நைட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம், முட்டை தோசை, முட்டை பரோட்டா, ஆனியன் தோசை, பொடி தோசை, கல் தோசை, சாத தோசை, நைஸ் தோசை எல்லாமே கொடுக்குறோம். ஒரு ஹோட்டலில் என்ன கிடைக்குமோ அது இங்கே கிடைக்கும். சைடிஸ் வந்து உங்களுக்கு சிக்கன் போட்டி, லிவரு, பிரான், எறா போடுறோம், எறா போடுவோம். மதியத்துலலாம் மீன் போடுவோம், மீன் போடுறோம். அதுக்கப்புறம் ஆம்லேட் ஆப்பாயில் கலக்கி, ஆம்லேட் ஆப்பாயில் கலக்கி இதெல்லாம் நிறைய போயிட்டே இருக்கும்.
என்ன விலைண்ணா?
எல்லாமே விலை கம்மி தான் உங்களுக்கு. இட்லி 10 ரூபா, பரோட்டா 15 ரூபா, சப்பாத்தி 15 ரூபா, கல் தோசை 20 ரூபா. அந்த கல் தோசை கூட 5 ரூபா இப்போதான் ஏற்றணும். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 15 ரூபா தான். அதாவது ஆம்லேட், ஆப்பாயில் எல்லாமே 15 ரூபா தான். வேற உங்களுக்கு வந்து முட்டை தோசை 50 ரூபா, முட்டை பரோட்டா 80 ரூபா, முட்டை பரோட்டா 80 ரூபா கொஞ்சம் போடுறேன். முட்டை பரோட்டா 80 ரூபா. அதுக்கப்புறம் ஆனியன் தோசை 50 ரூபா, பொடி தோசை இருக்கு 50 ரூபா, சாதா தோசை இருக்கு 30 ரூபா, 35 ரூபா. 3 வருஷம் இந்த கொரோனா பீரியட்ல வீட்டில் சும்மா உட்காந்துருந்தோம். 3 வருஷம் வீட்டில் டைம் பாஸ் பண்ண முடியல. ஆமா, படுத்து படுத்து இருந்துச்சு, போர் அடிக்குது. டிவி எவ்வளோ நேரம் தான் பார்ப்பீங்க? சரி ஏதோ தொழில் பண்ணணும். சரி பெருசா பண்ணணும்னா அட்வான்ஸ்லாம் நிறைய தேவைப்படும். ஒரு ஹோட்டல் வச்சோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 லட்சம் வேணும் கையில. அந்த அளவுக்கு இப்போ நம்ம கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை. சரி அதனால சிம்பிளா பண்ணா என்னன்னு தோணுச்சு. அதனால வந்து வண்டி கடை வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வண்டி கடை வச்சு பண்றது காரணமே இவங்க தான் ஐடியா கொடுத்தாங்க. ஆமா, எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருந்தது, நம்ம ஹோட்டல் வச்சுட்டு வண்டி கடை வைக்கணுமே அப்படின்ட்டு ஒரு ஃபீல் இருந்தது. ஆனா இவங்க தான் சொன்னாங்க, கடை வண்டி கடை வச்சு போடுவோம். அதுல என்ன இருக்கு, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, உழைக்க போறோம், கஷ்டப்பட்டா காசு, தரமான சாப்பாடு மக்களுக்கு கொடுக்கணும்.
ஒரு 4 கல் தோசை
அதான் ஆசை எங்களுக்கு. 4 கல் தோசை பார்சல் வேற
அவ்வளோதான்.
ஒரு 4 கல் தோசை சொல்லுமா பார்சலுக்கு. நமக்கு உதவியா இருக்குது இவங்க தான். சொந்த பந்தம்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இருந்த ஒன்றும் அது கிடையாது. நம்ம இவங்க தான்.
அவங்க தான் யாரு கேளுப்பா, இவங்கதான் இருக்கிறாரு, அது சொல்லணும்ல.
ஆமா, வீட்டுல ஆமா, ஒய்ஃபு வந்து தரமா மக்களுக்கு வந்து குறைஞ்ச விலையில தரமா கூட ஆசைப்படுறோம், வேற ஒன்றும் கிடையாது. ஆமா, நாங்க கொடுக்கறத தரமா கொடுக்க நாங்க சொல்லக்கூடாது, எங்க வாயில சொல்லக்கூடாது. அது வந்து கஸ்டமர் சொல்லணும். கஸ்டமர் சொன்னா எங்களுக்கு சந்தோஷம். எங்களுக்கு அதுதான் பணங்க சம்பாதிக்கணும்னா அடுத்தபட்சம் 4 பேர் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குப்பா, பரவாயில்ல, இந்த கடைக்கு போனால் சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க, அது போதும் எங்களுக்கு, வேற ஒண்ணுமே வேணாம்.
டெய்லி இங்கே தான் சாப்பிட வரோம். இங்கே எல்லாமே நல்லா இருக்கும். இங்கே விலையும் கம்மியாக இருக்கும். எங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான ரேட்டு இதுதான். சுவையும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் எல்லாமே.
எப்படி என்ன ட்ரை பண்ணுவீங்க?
எப்பயுமே நாங்கள் பரோட்டா, கல் தோசை தான், சிக்கனு, அப்புறம் அந்த ஈரல் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும்.
வேற கடையில இது தவிர்த்து வேற கடையில ட்ரை பண்ணுவீங்க?
இதை தவிர்த்து நாங்கள் இதை தாண்டி நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். எங்களுக்கு நியர்பைல நாங்கள் ரூம் பக்கத்தில் இருக்கிறதுனால நியர்பை இதுதான் எங்களுக்கு எப்பவுமே.
கடை லீவுனா
கடை லீவுனா நாங்கள் வெளியில தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கடை மேக்ஸிமம் லீவ் கிடையாது. சண்டே மட்டும் தான் லீவ் விடுவாங்க. மற்ற எல்லா நாள்லையுமே இந்த கடை இருக்கும். இங்கே எனக்கு பரோட்டா, கல் தோசை, அப்புறம் சிக்கன், இதுதான் எனக்கு ஃபேவரட்.
நாங்கள் ஒரு 2 வருஷமாவே வந்துட்டு தான் இருக்கோம். டெய்லியும் இங்கே தான் வந்துகிட்டு இருக்கோம். நல்லா இருக்கும். எப்படின்னா மற்ற கடைகளை விட வெளியே போய் சாப்பிட்றத விட இங்கே வந்து ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்கும், டேஸ்ட் ப்ரைஸும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சது என்ன?
எனக்கு பிடிச்சது வந்து தோசை, சிக்கன்லாம் இவங்கள்ட்ட நல்லா இருக்கும், பரோட்டா நல்லா இருக்கும். இதுதான் மேக்ஸிமம்
மற்ற இடத்துல சாப்பிடுறது இங்க சாப்பிடுறது வித்தியாசம் தருவாங்க.
டேஸ்ட்டு தானே, அந்த காசுக்கு டேஸ்ட்டு நல்லா ஒர்த்தாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
குவாலிட்டிலாம் எப்படி இருக்கு?
குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும்.
எங்களுக்கு வந்து இந்த தேங்காய் சட்னி வந்து கடி சட்னி, கார சட்னி கொஞ்சம் தனியாக தனியாக திக்காக கொடுப்போம். அதே மாதிரி எல்லாமே எங்கள் கடையில் ஸ்பெஷல் தான், எதுவும் சொல்ல முடியாது, இதுதான் அதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் சொல்றது மக்கள் சொன்னா நல்லா இருக்கும்.
மதுரை மாதிரி நம்மளால கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த தண்ணியினுடைய டேஸ்ட் வேற, இங்க உள்ள தண்ணி டேஸ்ட் வேற. நாங்க மதுரையிலேருந்தே மாஸ்டர்லாம் குழந்தைங்க வச்சு பார்த்துட்டோம், அந்த டேஸ்ட் இங்க கிடைக்கிறது கிடையாது. அதனால உங்களுக்கு மதுரையில ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கறி தோசை, அதாவது அங்க எல்லாமே, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டு ஐட்டத்துல டேஸ்ட்டுன்னு சொன்னா அது மதுரை தான். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எங்க ரிலேஷன் பூரா இந்த மதுரை முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் வச்சிருக்காங்க. மதுரை முனியாண்டி ஹோட்டல். அந்த மதுரை முனியாண்டி விலாஸ் அந்த காலத்துல இப்பதான் இந்த காலத்துல தான் அஞ்சப்பரு, தலப்பாக்கட்டு, அது இது இதெல்லாம் வந்திருக்கு. அந்த காலத்துல ஒரு 80-90 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரை முனியாண்டி விலாஸ் தான். முனியாண்டி விலாஸ் பிரியாணி இன்னை வரைக்கும் யாரும் கொடுக்கறது இல்லை. முனியாண்டி விலாஸ் வத்த குழம்பு யாரும் இதுல கொடுத்தது கிடையாது. முனியாண்டி விலாஸ் ரசத்தை இது வரைக்கும் யாரும் கொடுத்தது கிடையாது. முனியாண்டி விலாஸ் கோலா உருண்டைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. இன்னைக்கெல்லாம் இங்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கிறதும் கிடையாது. இன்னைக்கு ஹோட்டல் இருக்கு, பேருக்கெல்லாம் இருக்கு, அந்த தரம் அதோட போயிடுச்சு. இப்ப பெரும்பாலும் வந்து இப்ப நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னா மதுரை முனியாண்டி விலாஸ் சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் கிடைக்கும். ஆமா.
முனியாண்டி விலாஸ் தான் சொல்லுவாங்க எடுத்தோம்.
இல்லை இல்லை, நீங்க நாங்க சொல்லக்கூடாது, பெருமையா சொல்லக்கூடாது எங்க தொழிலை பத்தி. அந்த காலத்துல இருந்து எல்லா ஹோட்டல்லையுமே காமெடியில சொன்னா கூட சரி, எதுல சீரியஸா சொன்னா கூட சரி, ஒரு சாப்பிட்ற ஹோட்டல்னு சொன்னா முனியாண்டி விலாஸ் தான் சொல்லியிருக்காங்க. அஞ்சப்பரை சொல்ல மாட்டாங்க, பொன்னுசாமி சொல்ல மாட்டாங்க, வேற எந்த ஹோட்டலையும் சொல்ல மாட்டாங்க. விவேக் கூட சில ஹோட்டலில் சொன்னாரு. இப்ப எல்லாருமே அந்த காலத்துல சொல்றது சாப்பாடுன்னு சொன்னா, அதாவது பஃபே சிஸ்டம்லாம் இப்பதான் இந்த காலத்துல வந்திருக்கு. அந்த காலத்துலயே நாங்க வந்து ஹோட்டல்ல பஃபே சிஸ்டம் கொடுத்தது எல்லாமே தட்டுல வச்சு கொண்டு போய் எது ஒன்று எடுத்துங்க அப்படின்னு சொல்லி பஃபே சிஸ்டம் அந்த காலத்துலயே கொடுத்தது. இன்னைக்கு தான் இந்த காலத்துல வந்திருக்கு, எல்லாமே மாறி வந்திருக்கு. அதனால எங்களுக்கு வந்து ஒரு 100 வருஷத்துடைய பாரம்பரியமா நாங்க ஹோட்டல் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாங்க வந்து அந்த தண்டு வண்டி போட்டுட்டு இருக்கோம். திரும்ப ஹோட்டல் வச்சு பண்ணுவோம், செய்வோம்.
இப்போ இடியாப்பமும் அதுக்கப்புறம் போட்டியும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நல்லா டேஸ்டாக இருக்கும். ரோட்டு கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெஸ்டாரண்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட்டிநாடு சிக்கன் தான். செட்டிநாடு சிக்கனும் அதுக்கப்புறம் போட்டியும் நல்லா இருக்கும். பட்ஜெட் ப்ரைஸ்ல நல்லா இருக்கும். இன்னொன்று எப்பவுமே கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டீங்களா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
உங்களுக்கு ஃபேவரட்டான
சப்பாத்தி அதிகமாக சாப்பிடலாம். சப்பாத்தியும் அதுக்கப்புறம் செட்டிநாடு சிக்கன் நல்லா இருக்கும். இங்கே அந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இந்த இடியாப்பமும் போட்டியும் நல்லா இருக்கு.
நீங்க எவ்வளவு நாளா வரீங்க ப்ரோ?
நானும் சேம் அதே தான். நான் எப்பயுமே வாரம் வாரம் இங்கே வருவேன். நல்லா இருக்கும், பரோட்டா நல்லா இருக்கும், கொத்து நல்லா இருக்கும். இவங்க கொடுக்குற சிக்கன் கிரேவி நல்லா இருக்கும், பரோட்டா நல்லா இருக்கும். போட்டி நல்லா தான் இருக்கு. எப்பயுமே போட்டி சாப்பிடுவேன்.
நான் வந்து வார வாரம் வேலை வேலைக்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க பசங்க எல்லாரும். அப்படியே எங்க டீம்ல எல்லாரும் ஒரு 7 பேர் இருக்கிறோம். 7 பேர் வந்து இங்க வந்து சாப்பிடுவோம். வார வாரம் வருவோம். சூப்பராக இருக்கும். ரெகுலர் கஸ்டமர் தான். குடல் போட் தலைக்கறி தேங்காய் சட்னி செமையாக இருக்கும். சூப்பராக இருக்கும். நல்லா அருமையாக இருக்கும். நல்லா இருக்கும்.
மதியம் வந்து 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம், 4 மணிக்கு முடிப்போம். அதே மாதிரி நைட் ஈவினிங் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். கரெக்டாக ஒரு 11:30 12க்குள்ள க்ளோஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் யார் எதுவும் கேட்டால் கொடுக்க மாட்டோம், அவ்வளோதான். எங்கள் டைமிங் அவ்வளோதான். இது லொக்கேஷன் வந்து உங்களுக்கு ஆப்போசிட்ல போனால் வேளச்சேரி விஜயநகர், இது 100 ஃபீட் ரோடு. ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகன் இட்லி கடை, அதுக்கடுத்துல மோகனம்பாள் திருமண மண்டபம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் டிவிஎஸ் ஷோரூம் இருக்குது, பக்கத்தில் தான். எனக்கு பேக் சைடு வந்து கேஜி டவர் இருக்கு. கேஜி டவர் முன்னாடி தான் இருக்கு.